அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது கன்னிராசி. இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்கள் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம கன்னிராசிக்காரர்களுடைய சிறப்பு என்ன, இந்த ஆடி மாதத்தோட மகிமை என்ன, அடுத்து வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறது எல்லாம் இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கன்னிராசிக்காரங்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. உங்களுக்கு விநாயகர் பெருமானை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா ஓம் கம் கணபதியே நமக அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காமல் 3 டைம் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. வாங்க நம்மளுடைய கன்னிராசிக்காரர்களுடைய இயல்பான குணம் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். பொதுவாகவே இவங்களை சளி பூட்டுபவர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. யாராவது இவங்க கிட்ட மாட்டிட்டாங்கன்னா தொண தொண தொணன்னு பேசியே தீர்ந்துடுவாங்க. அப்படி ஒரு பேர் எடுத்திருப்பாங்க நம்மளுடைய கன்னிராசிக்காரங்க. உண்மையிலேயே கன்னிராசிக்காரங்க எல்லா விஷயங்களையும் முழுமையாக சிந்தித்து செயல்படக்கூடியவங்க. அவங்க அதிகம் சுதந்திரமானவங்க. எந்த ஒரு விஷயத்தையும் அவங்க முயற்சி செய்து பார்க்க வேண்டும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. ஏனென்றால் இவங்க இயல்பாகவே நினைவாற்றல் நிறைந்தவங்க. அதே மாதிரி செய்யும் வேலையை கச்சிதமாக செய்து முடிப்பாங்க. ஒரு விஷயத்தை முடிவெடுக்கிறதுக்கு முன்னாடியே எல்லா கோணங்களையும் அலசி ஆராய்ந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் முடிவெடுக்கக்கூடிய ஒரு அபார திறமை நம்மளுடைய கன்னிராசிக்காரங்களுக்கு பெரும்பாலும் இருக்கும். அதே மாதிரி நம்மளுடைய கன்னிராசிக்காரங்க பெரும்பாலும் பார்த்தீங்க அப்படின்னா தன்னுடைய வாழ்க்கையை விட அடுத்தவர்களுடைய வாழ்க்கையில் அதிக அக்கறை எடுத்துக்குவாங்க. அடுத்தவர்களுடைய வாழ்க்கையில் எதாவது முன்னேற்றமான பாதையில் கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக கடுமையாக உழைக்கக்கூடியவங்களா நம்மளுடைய கன்னிராசி அன்பர்கள் இருப்பாங்க. உண்மையிலேயே கன்னிராசிக்காரங்க அதிக சிந்தனை உடையவர்களாக இருப்பாங்க. ஒவ்வொரு விஷயத்துலேயும் இவங்க முடிவெடுக்கிறதுக்கு முன்னாடி வீட்டில் இருக்கிற பெரியவங்க முன்னோர்கள்கிட்ட கலந்து ஆலோசித்துட்டு தான் எந்த ஒரு முடிவு எடுக்கிறதா இருந்தாலும் எடுப்பாங்க. அதுதான் அவங்க கிட்ட இருக்கிற மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டு. அதே மாதிரி ஒரு பிரச்சனை அப்படின்னு வந்துட்டாங்கன்னா அந்த பிரச்சனையை எப்படியாவது நம்மளே சரி பண்ணிடணும் அப்படின்னுங்கிற ஒரு எண்ணத்தை இவங்க இயல்பாகவே கொண்டிருப்பாங்க. எப்படி கஷ்டமான பிரச்சனையாக இருந்தாலும் அந்த பிரச்சனையை நம்மளே ஓரளவுக்கு சரி செய்திடலாம் அப்படிங்கிற ஒரு விளையாட்டுத்தனமான மனப்பான்மை நம்மளுடைய கன்னிராசி அன்பர்களுக்கு எப்பவுமே இருக்கும். அதே மாதிரி இவங்க அன்பானவங்க. கன்னிராசிக்காரங்க எந்த ஒரு விஷயத்துலையுமே திட்டமிடாமல் செயல்பட மாட்டாங்க. அப்படி எப்படிப்பட்ட சூழலை எப்படி சமாளித்து வாழணும் அப்படிங்கிறத மிக தெளிவாக தெரிஞ்சு வச்சுருப்பாங்க நம்மளுடைய கன்னிராசி அன்பர்கள். பெரும்பாலும் பார்த்திங்க அப்படின்னா கன்னிராசி அன்பர்கள் தன்னிச்சையாக பயணம் செய்கிறது அப்படிங்கிறது இவங்களுக்கு பிடிக்காத ஒரு விஷயமா இருக்கும். அதே மாதிரி தனிமையை விரும்பக்கூடியவங்களாக இருப்பாங்க. பயணங்கள் செய்யும்போது மட்டும் நிறைய நண்பர்கள் அல்லது உறவினர்களை கூட்டிகிட்டு செல்லணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களா நம்மளுடைய கன்னிராசி அன்பர்கள் இருப்பாங்க. அதே மாதிரி நம்மளுடைய கன்னி ராசிக்காரங்க யதார்த்தமானவங்க. எப்பவுமே மற்றவங்களெல்லாம் வேறு ஹை லெவலில் யோசித்தாங்கன்னா இவங்க நார்மலாக யதார்த்தமாக எப்பயும் எடுக்கிற மாதிரி ஒரு முடிவு எடுப்பாங்க. இவங்க மற்ற எல்லாம் எல்லாரை காட்டிலும் இவங்க கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக யதார்த்தமாக எப்பயும் இருக்கிற மாதிரி நார்மலாக ஒரு முடிவு எடுப்பாங்க. அதே மாதிரி அதுதான் மற்ற எல்லாரும் எடுத்த முடிவோடு இவங்க எடுக்கிற முடிவு தான் எல்லாருக்கும் ரொம்ப எளிமையாகவும் இருக்கும். அதே மாதிரி உறுதியான மனப்பான்மை இவங்கக்கிட்ட நிறைய இருக்கும். கன்னி ராசிக்காரங்க ஒரு விஷயங்களை விரும்புவாங்க. அதற்கு அவங்க பகுத்தறிவு நிறைய வேலை செய்யும். அதன் காரணமாகவே அவங்க நிறைய விஷயங்களில் ஒரு முடிவு எடுத்துட்டாங்க அப்படின்னா நிச்சயமாக அது ஒரு வெற்றி பெறத்துக்கான வாய்ப்பு நிறைய இருக்கும். ஏன்னா அதில் இருக்கிற ஒவ்வொரு நுணுக்கங்களையும் ரொம்ப ஆராய்ச்சி செய்து தான் ஒரு முடிவெடுப்பாங்க. அப்படி முடிவெடுக்கிறதுனாலே என்னமோ கண்டிப்பாக அது வந்து நல்ல ஒரு லாபமும் நல்ல ஒரு முன்னேற்றமும் இருக்கும். அதே மாதிரி மனிதர்களை அதிகமாக நேசிக்கும் நம்பும் மனப்பான்மை நம்மளுடைய கன்னிராசிக்காரர்களுக்கு ரொம்பவும் இருக்கும். எல்லாவற்றையும் மிக கவனமாக தேர்ந்தெடுப்பாங்க. ஒவ்வொரு விஷயத்தையும் ஒவ்வொரு பொருளை வாங்குறதா இருந்தாலும் ஒவ்வொரு திங்ஸை வாங்குறதா இருந்தாலும் ரொம்ப கவனமாக அலசி ஆராய்ந்து தான் அந்த பொருளை எடுப்பாங்க. நீங்கள் உங்களுடைய உறவுகள் வகையிலோ அல்லது நண்பர்கள் வகையிலோ அல்லது நீங்கள் கன்னிராசிக்காரங்களாக இருந்தால் நீங்கள் இப்படி தான் இருக்கீங்களா அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. சரி, நம்மளுடைய கன்னிராசிக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்கள் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த ஆடி மாதத்தோட மகிமை என்ன அப்படிங்கிறது ஒரு சில வரிகளில் பார்த்துடலாம். சிவனுடைய சக்தியை விட அம்மனுடைய சக்தி இந்த ஆடி மாதத்தில் விசேஷமாக இருக்கும். ஆடி மாதத்தன் சிவன் சக்திக்குள் ஐக்கியமாகி விடுவதாக ஐதீகம். ஆடி செவ்வாய், ஆடி வெள்ளி அம்மன் வழிபாட்டுக்கு மிகவும் உகந்த கிழமையாக கருதப்படுகிறது. இந்த கிழமையில மாவிளக்கு ஏற்றுவது, ஆடி வெள்ளி அன்று அம்மனுக்கு மாவிளக்கு ஏற்றி வழிபடுவது, அம்மன் மனம் குளிர்ந்து சிறப்பான அருளை புரிவார்கள் என்பது ஐதீகமாக சொல்லப்படுது. இன்றைய நாள், அதாவது ஆடி வெள்ளிக்கிழமை, ஆடி செவ்வாய், இதிலெல்லாம் வழிபட்டோம் அப்படின்னா சிறப்பான பலன்கள் கிடைக்கும். நீண்ட நாளாக வீட்டில் நோய்வாய்ப்பட்டு இருக்கவங்க, உங்களுடைய குடும்பத்தில் யாராவது அந்த மாதிரி இருந்தாங்க அப்படின்னா அவங்க இந்த ஆடி மாதம் முழுவதுமே வீட்டில், உங்களுடைய வீட்டில் தினமுமே நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபட்டுட்டு வாங்க. அவங்களுடைய உடல்நலம் சீக்கிரம் வந்து சரியாகணும் அப்படின்னு வேண்டி வழிபட்டுட்டு வாங்க. இதே மாதிரி வழிபடும்போது ஒரு சில யாகங்கள் ஜபங்கள் தெரிந்தது அப்படின்னா கண்டிப்பாக அதையும் ஓதி அதுக்கப்புறம் அந்த விளக்கேற்றி வழிபட்டுட்டு வாங்க. நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் அந்த நோய் இருக்கிறவங்க அந்த நோயிலிருந்து விடுபடுறதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. நம்பிக்கையோடு இதை செய்யுங்க. அதேமாதிரி ஆடி மாதத்தில் பெண்கள் தாலி பிரிக்கப்படுறதன் மூலிமா கணவரோட ஆயுள் பலம் அதிகரிக்கும். அதே மாதிரி பெண்களுக்கு திருமணமாகாத பெண்களுக்கு வந்து நல்ல ஒரு கணவர் வந்து மணமகனாக அமைவாங்க. ஆடி மாத செவ்வாய்க்கிழமையில சுமங்கலி பெண்கள் மஞ்சள் பூசி குளித்து வந்தாவே மாங்கல்ய பலம் கூடும் அப்படின்னு சொல்லப்படுது. அதே போன்று ஆடி மாதத்தில் இந்த மாதிரி நிறைய விசேஷங்கள் இருக்குது. ஆடி வெள்ளியில் அம்மனுக்கு பால் அபிஷேகம் செய்து வழிபடுறது ரொம்பவும் விசேஷம். அதே மாதிரி வீட்டில் அம்மன் விக்கிரகம் இருந்தது அப்படின்னா தினமுமே அந்த விக்கிரகத்துக்கு நீங்கள் தீபம் ஏற்றி வழிபட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா சிறப்பான பலன்கள் அனைத்துமே கிடைக்கும். இந்த ஆடி மாதம் வந்து தட்சிணாலயம் ஆரம்பமாகும் மாதம். ஆடி முதல் மார்கழி மாதம் வரையிலும் தட்சிணாலயம், அதுக்கு தட்சிணாலய காலம். இது வந்து சூரியன் தெற்கு நோக்கி நகர்வதனால இதை தட்சிணாலயம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதனாலேயே இந்த மாதத்தில் அம்மனோட சக்தி வந்து அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதே மாதிரி நம்மளுடைய கன்னி ராசிக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்கள் எவ்வாறு அமைந்திருக்கு, தொழில் வியாபாரம் எப்படி அமைய போகுது, குடும்ப வாழ்க்கை எப்படி அமைய போகுது அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கலாம். இந்த 7 நாட்களுமே எதிர்பார்த்தவை அனைத்துமே உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். வருமானம் கூடுதலாகவே இருக்கும் இந்த வாரத்தில். இதுனா வரையிலும் நிறைய பேர் கடன் பிரச்சனையினால் நிறைய இன்னல்களும் வீட்டில் கூட நிறைய பிரச்சனைகளை நீங்கள் சந்திச்சிருப்பீங்க. எவ்வளோ தான் பணம் இருந்தாலும் மனதில் ஒரு நிம்மதி இல்லாத ஒரு சூழ்நிலை இதுனா வரைக்கும் இருந்திருக்கும். இனி நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். இந்த வாரத்துலேருந்தே உங்களுடைய வாழ்க்கையில் இருந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் எல்லாமே குறைந்து நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். இந்த மனசில் இருந்த பாரமும் படிப்படியாக குறைந்து நல்ல ஒரு முன்னேற்றமான பாதை, ஒரு தெளிவான சிந்தனை இருக்கும். அதனாலேயே நல்ல ஒரு தெளிவு கிடைக்கிறதுனால நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். வழக்குகள்லாம் உங்களுக்கு சாதகமாக அமையப்போகுது. செலவெல்லாம் ஓரளவுக்கு கட்டுக்குள்ளே வரும். கணவன் மனைவியிடையே கூட இருந்த பிரச்சனையெல்லாம் நீங்கி நல்ல ஒரு அந்யோன்யம் அதிகரிக்கும். அலுவலகத்தில் உங்களுடைய பணி கொஞ்சம் கூடுதலாகவே இருக்கும். அதே மாதிரி அலுவலக பணியெல்லாம் செய்யும்போது கொஞ்சம் கவனமாக செய்கிறது ரொம்பவும் நல்லது. உங்களுடன் உடன் பணிபுரியும் பணியாளர்கள்கிட்ட ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் தேவையற்ற சின்ன சின்ன பிரச்சனைகளும் இன்னல்களும் வர்றதுக்கான வாய்ப்பெலாம் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த டைமில் உங்களோட உடன் பணிபுரியும் பணியாளர்கிட்ட வீண் வாக்குவாதம் வேண்டாம். வியாபாரத்தில் எதிர்பார்த்த அளவு நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். அதே மாதிரி இந்த வாரத்தில் கொஞ்சம் கூடுதலாக உழைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் நம்மளுடைய கன்னிராசி அன்பர்களுக்கு இருக்குது. வங்கியில் ஏதாவது கடன் உதவி வேணும் அப்படின்னு நீண்ட நாளாக முயற்சி செய்துட்டு இருந்தீங்க, ஆனால் கிடைக்கவே இல்லையே அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தவங்களுக்கு கண்டிப்பாக இந்த வாரத்தில் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெலாம் இருக்குது. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு மனதில் நிம்மதி இருக்குங்க. இதுனா வரைக்கும் நிறைய மன பிரச்சனை, மன போராட்டம்லாம் இருந்திருக்கும். அந்த பிரச்சனையெல்லாம் ஓரளவுக்கு சரியாகி நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். இந்த வாரத்தில் இருந்து நல்ல ஒரு நிம்மதியான சூழ்நிலை இருக்கும். அலுவலகத்துக்கு செல்லும் பெண்களுக்கு அலுவலகத்தில் பணி சுமை கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். அதேமாதிரி உங்களுடைய சக பணியாளர்கிட்ட பேசும்போது வார்த்தைகளை மட்டும் கொஞ்சம் நிதானமாக பேசுகிறது ரொம்பவும் நல்லது. மேலும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையறதுக்கு இந்த ஆடி மாதத்தில் இருக்கிற வெள்ளிக்கிழமையில ஏதாவது ஒரு அம்மன் ஆலயங்களுக்கு சென்று நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபட்டுட்டு வாங்க. இந்த ஆடி மாதத்தில் ஏதாவது ஒரு அம்மன் ஆலயங்களுக்கு சென்று சர்க்கரை பொங்கல் இட்டு அதை தானம் செய்துட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள், கஷ்டங்கள் அனைத்தும் படிப்படியாக தீரும். நம்பிக்கையோடு இதை ஒன்று மட்டும் செய்துட்டு வாங்க. அப்படி சக்கரை பொங்கல் செய்கிறதா இருந்தால் வீட்டில் இருந்து வாங்கிட்டு போய் வச்சு அதுக்கப்புறம் கோவிலுக்கு எடுத்துகிட்டு போய் சக்கரை பொங்கல் செய்து தானம் செய்துட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் கஷ்டங்கள் அனைத்தும் படிப்படியாக தீரும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கன்னிராசிக்காரங்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. Thank you.